இந்த மேட்ச் வெளியே போயிடுவேன், நீ விளாடு. போடு போடு.
This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
என்ன சண்டை போடவே போயிட்டேன். அங்கே தான் இருக்கிறான். இப்பதான் அடிக்கிறான்.
ஏய் வரான்டா. ஆஃப்லைன். ஏய் எனக்கு எம்எஸ்ஆ அவனுக்கு எம்எஸ்ஆடா அது. டேய் இருக்க தூக்குறான்டா. விடு விடு விடு, வேணாம் வராத.
ஆமா, நான் ஆஃப்லைன் அனுப்பிட்டான்.
விட்டுரு விட்டுரு, அப்படியே விட்டுரு விட்டுரு. ஏ ஜோக்கரே
ஆமா, டீம்மேட் வெயிட்.
பழைய பிரவீன். டிடி சுருஜு ஆக்கர் அவன். இப்போ பாரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். ஆக்கர் அவன், அவன் கண்டிப்பாக ஆக்கரு. இவனை ஒரே நிமிஷம் விளையாடு, இவன் கூட இவனை அடி. மறுபடியும் மாட்டு மாதிரி பண்ணிடாத. அட்ரா அவனை, என்ன பண்ணிக்கிற? டேய் அவன் ஆக்கர்ரா சுருஜு.
அவனை மட்டும் தான் அடிப்பான்.
நீ பாரு வேணா.
நல்லா டிவைஸ் வச்சிருப்பான்.
ஹேக்கராக இருந்தாலும் தூக்கிறா இருந்தாலும் நான் தூக்கிறேன்டா. ஆடா ஏய் பேன் அடிக்க வரான்டா. பேடிக்கே.
இப்பதான் 50 நிமிஷத்துல 20 நிமிஷம் ஸ்டெப்.
ஏய் பேன்ரா, ரெண்டு பேர் பேன்ரா. பேன் எடுத்துகிட்டு வரானுங்க ரெண்டு பேர் அடிக்க.
டிபிஎஸ் முன்னாடி பேனு.
அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா. பாவத்தை அடிச்சிட்டான்டா பேனில், அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா அடிச்சிட்டான்டா. ஈக்கால் பண்ணுறான்டா. பண்றா பண்றா டேய்.
போயிட்டா.
வேணாம் வேணாம், இரு இரு, விடு விடு. இப்போதைக்கு நம்ம தான் லீடிங்கு. ரெண்டு பேர் அடிக்கிறானுங்க ஒருத்தனுக்கு.
ஏ ஒரு நாக்கச்சுண்டா. எதுவும் பிரச்சனை, எதுவும் பிரச்சனை, எதுவும் பிரச்சனை, எதுவும் பிரச்சனை. லீடிங்கில் தான் இருக்கும். லீடிங்கில் இருக்க வரைக்கும் எதுவும் பண்ண வேணாம். உன் மேலே கை வைக்காமல் இருக்கானுங்க, அதனால தான் விட்டேன் நான். ஏ அது சும்மா வேற மாதிரி அடிக்கிறான்டா அவன். எப்படி அவன் அடிக்கிறான் அப்படி ஜோக்கரு. ஆட்டம் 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 ஆட்டம். ஏய் கண்டுபிடிச்சான் சூரஜ், நீ திரும்புறத பார்த்துட்டானா. அமைதியார் அமைதியார், இது பண்ண நீ திரும்புறத பார்க்கறான்டா சூரஜ், கண்டுபிடிச்சானா. ஏய் ஏன்டா அவசரப்பட்ட நீ?
அடிச்சு விட்டான். ஏய் என்னடா டாக் என்னடா ஆச்சு எனக்கு என்னது?
எட்டாவது திட்டான்டா. டேய் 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 சூரஜ், இவனை அடி, இவனை அடி, இவனை அடி, இவனை அடிச்சிரு, இவனை அடிச்சிரு. ஏய் எங்கடா பார்த்துட்டு இருக்கிற? அடா பைத்தியம்.
ஏய் அதே இதோனி இதோனி
அடா டேய் அதான் லவுடக்கே போல.
சரி பாய் பாய் ட்ரெயினே.
ஆ ஓகேடா ஓகேடா ஓகேடா.
சரி, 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 சரி. அப்பா. சரியான மேட்ச். சரி, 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 சரி. கில்லு போட்ட பண்டல் ரெடி. ரெண்டு வாட்டியும் போகுது. இங்க ரெண்டு நாக்கு, ரெண்டு நாக்கு. போடா வெளியே. அம்மா.